வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்முள் உறையும் தெய்வ சக்தியை பற்றியும் அது நம்முள் இருக்கு என்பதை நிரூபிக்கும் விதமா மகான்களின் வாழ்க்கையில் நடந்த சில அற்புதங்களையும் பார்ப்போம். ஒரு முறை மகா பெரியவரை ஒரு பெண்மணி பார்க்க வந்திருந்தாங்க. மகா பெரியவர் உள்ள ஓய்வு எடுத்துட்டு இருந்தாரு. வெளியில இருந்த ஒரு தொண்டர்கிட்ட அந்த பெண்மணி மகா பெரியவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன விஷயமா அப்படின்னு அந்த தொண்டர் கேட்கவும் அந்த பெண்மணி சொன்னாங்க, எங்க தோப்புல புளிய மரம் எல்லாம் காய்க்கவே மாட்டேங்குது, அதத்தான் மகா பெரியவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவருக்கு கோபம் வந்துருச்சு. ஏமா, பூஜை புனஸ்காரம் புராண இதிகாசம் இதுல ஏதாவது கேளுமா, உன் வீட்டு புளிய மரம் காய்க்கலன்னா அது மகா பெரியவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டாரு. இத உள்ள இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த மகா பெரியவர் ஒரு தொண்டரை அனுப்பி என்ன விஷயம் அப்படின்னு விசாரிச்சாரு. அந்த பெண்மணியோட கேள்வியை கேட்டதும் மகா பெரியவர் ஒரு தொண்டர்கிட்ட சொல்லி அனுப்புனார், புளிய மரத்து பிசாசுன்னு ஒண்ணு தெரியுமான்னு கேளு அப்படின்னு கேட்டு விட்டாரு. அதுக்கு அந்த பெண்மணி, ஆமா, புளிய மரங்கள் எல்லாம் பிசாசு குடியிருக்கும்னு பாட்டி சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மறுபடியும் மகா periyava கேட்டு விட்டாரு, அவங்களுடைய முந்தைய தலைமுறையில ஒரு பெண் நிர்கதியா கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்ட நிகழ்வு நடந்திருக்கான்னு கேளு அப்படின்னு சொன்னாரு. உடனே அந்த அம்மா ஆடி போயிட்டாங்க. நான்கு தலைமுறைக்கு முன்னாடி நடந்தது எப்படி மகா பெரியவாவுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு, மகா periyava, என் மாமியாரோட மாமியாருக்கு அவரோட கணவர் நிறைய கொடுமை பண்ணாரு, அது தாங்க முடியாம அந்த அம்மா கிணத்துல குதிச்சு செத்தது வாஸ்தவம் தான், இப்ப நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லவும் மகா பெரியவர் கேரளாவில் இருக்கிற ஒரு நம்பூதிரியை கூப்பிட்டு வந்து சில பூஜைகளும் ராமேஸ்வரத்துல ஹோமமும் நடத்துறதுக்கு ஆலோசனை சொன்னார். அந்த நியதிகள்லாம் செஞ்சு முடிச்சதும் அவங்க தோப்பு புளிய மரம் எல்லாம் நல்லா காய்ச்சு பழங்கள் கொடுத்தது. வெகு காலம் கழித்து அந்த பெண்மணி கூடை நிறைய புளியம்பழங்களோடு மகா பெரியவரை சந்திக்க வந்தாங்க. அப்ப periyava சொன்னாரு, நம்ம முன்னோர்கள்ல யாராவது ஒருத்தரை நம்ம நிர்கதியா விட்டா கூட அந்த ஆன்மா வந்து ஏதாவது ஒரு வகையில நம்ம வளர்ச்சியை தடுக்கும், அவங்கள பிரீதி பண்ணி அனுப்புறது எப்போதும் சுபம் அப்படின்னாரு. மகா பெரியவர் சொன்னது போல் நமது முன்னோர்கள், அதாவது குல தெய்வத்தை வழிபட்டு பிரீதி பண்ணா குல தெய்வம் நம்மளை காக்கும், தெய்வ சக்தி அதிகமாகும். குல தெய்வ வழிபாட்டுல ஏதாவது தடையோ தாமதமோ இருந்துச்சுன்னா அது அப்படியே நம்மளோட வாழ்க்கையிலையும் பிரதிபலிக்கும். இதே போல சுவாமி விவேகானந்தர் ஒரு முறை இமயமலை பகுதிகளிலே தவ யோகியாக சுற்றி கொண்டிருந்தார். இது நடந்தது வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரின் மகா சமாதிக்கு பிறகு. ஒரு நாள் திடீர்னு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரியும் அவங்க உயிருக்கு போராடுற மாதிரியும் அவருக்கு ஒரு உணர்வு தோணுது. எவ்வளவு கட்டுப்படுத்தியும் அவராலேயே அந்த உணர்வை கட்டுப்படுத்த முடியல. ரொம்ப கவலையோட தன் நண்பர் ஒருத்தரோட குறி சொல்றவர் ஒருத்தரை பார்க்க போறாங்க. அங்க அந்த குறி சொல்றவர் விவேகானந்தர் வந்ததும் தன்னுடைய ரகசிய தேவதையை கூப்பிட்டு விவேகானந்தர் பத்தி உண்மைகளை தெரிஞ்சுக்கிறாரு. அவர் சொல்றாரு, அவர் முதல்ல விவேகானந்தரோட பதினான்கு தலைமுறை மூதாதையர்கள் பேரை வரிசையா சொல்றாரு. அதற்கு அப்புறமா அவரோட தாய் நலமுடன் இருப்பதாகவும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்றாரு. அப்புறம் மூன்றாவதா விவேகானந்தர் கூடவே ஒரு வயதான ஒருத்தர் கூடவே நின்னுகிட்டு இருக்கிறதாகவும் குறிப்பிடுறாரு. அப்போ உடனே விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் மற்றும் சீடர்களோட எடுத்த ஒரு குரூப் போட்டோவை எடுத்து அந்த குறி சொல்றவர்கிட்ட காட்டுறாரு. நீங்க சொல்றவர் இந்த புகைப்படத்துல இருக்காரா அப்படின்னு கேட்டபோது அந்த குறி சொல்றவர் ராமகிருஷ்ண பரமஹம்சரை சுட்டி காட்டி, இதோ இவர் தான் உங்க பக்கத்துல நின்னுகிட்டே இருக்காரு, உங்களுக்கு துணையா இருக்காரு அப்படிங்கறத சொல்றாரு. அப்போ விவேகானந்தருக்கு புரிஞ்சது, தன்னுடைய குரு எப்போதும் அரூபமா தான் கூடவே நின்னு தனக்கு வழிகாட்டி கொண்டிருக்காரு அப்படிங்கிறது விவேகானந்தருக்கு புரிஞ்சது. விவேகானந்தர் சிகாகோவில் சமய மாநாட்டில் மைக் முன்னாடி பேச போகும் அந்த கடைசி நொடியில திடீர்னு மனக்குழப்பமும் நடுக்கமும் ஏற்படுது. முதன் முதலா அந்த விஸ்தாரமான சபையை பார்த்து மனோதிடமிக்க விவேகானந்தரே கொஞ்சம் ஆடி போயிடுறாரு. அந்த கணத்துல ramakrishna paramahamsa மைக் முன்னாடி தன்னோட நிஜ சுரூபத்தை விவேகானந்தருக்கு மட்டும் காட்டி காட்சியளிக்கிறாரு. இது விவேகானந்தரே தன்னோட புத்தகத்துல சொல்லியிருக்காரு. தன் குருவை பார்த்த சந்தோஷத்துல அதற்கப்புறம் அவர் நிகழ்த்திய பேருரை தான் இன்னைக்கு வரைக்கும் நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்கு. இது போல நாம எந்த குருவை சரணடைஞ்சோமோ அந்த குரு எப்போதும் அரூபமா நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிகாட்டுவாங்க. இது நமக்கு கிடைக்கிற அதி முக்கியமான தெய்வ பலம். seshadri swamigal ஒரு முறை தெருவில் சுற்றி கொண்டிருக்கும் போது அவரது பக்தை ஒரு முறை அவரை சந்தித்து, சாமி நாங்க புதுசா கார் வாங்கியிருக்கோம், நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு கூட்டிட்டு போனாங்க. சுவாமிகள் அங்க போய் அந்த காரை பார்த்ததும் உடனே பதறி போய் கைய உதறினாரு. ஐயோ, கார்ல எமன் இருக்காண்டி, கார்ல எமன் இருக்கான் அப்படின்னு சொல்லியபடி வேகமா அந்த இடத்த விட்டு ஓடிட்டாரு. அந்த வீட்டை சேர்ந்தவங்களோ அதை ஒரு பொருட்டா நினைக்காம அந்த கார்ல பயணம் மேற்கொண்டாங்க. ஒரு பெரிய விபத்துல சிக்கி நிறைய சேதமாச்சு. மகான்கள் யோகிகளோட கண்களுக்கு அடுத்த லோகத்திலிருந்து வந்து சூட்சுமமாய் நம்மை சுற்றி இயங்கிக் கொண்டிருக்கும் நல்ல மற்றும் தீய சக்திகளை பார்க்கவும் கேட்கவும் முடியும். அவருடைய கண்ணுக்கு அந்த கார்ல யம தூதர்கள் அமர்ந்திருந்தது தெரிஞ்சிருக்கு. பொதுவா ஒரு இடத்துல உயிரை எடுக்க போறாங்கன்னா யம தூதர்கள் முன்கூட்டியே போய் அமர்ந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது புராண செய்தி. பல வீடுகள்ல எல்லாம் நாய், மாடு, கழுதை போன்ற உயிரினங்கள்லாம் வித்தியாசமா சத்தமிடும். பாட்டிகிட்ட கேட்டா சொல்லுவாங்க, அவங்க கண்ணுக்கெல்லாம் யம கிங்கரர்கள் தெரிவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அறிவியல் ரீதியாவே விலங்குகளுக்கெல்லாம் மனிதர்களால் பார்க்க முடியாத அலைவரிசையில் உள்ள விஷயங்களை பார்க்க முடியும்னு அறிவியல் ஒப்புக்கொள்ளுது. இது போல நமக்கு தீமை வரப்போகுதுன்னாலும் அதை எச்சரித்து நம்மை காப்பதற்கு குரு வேண்டும். நமக்கு நல்லது நடக்கணும்னாலும் குருவோட துணை வேண்டும். அடுத்து கனவில் நமக்கு கிடைக்கும் தரிசனங்கள். புத்தரோட தாய் நிறை மாத கர்ப்பிணியா இருக்கும்போது ஒரு வெள்ளை யானை கனவுல வந்திருக்கு. அது அப்படியே அவரோட வயிற்றுல புகுந்துதான். தனக்கு ஒரு புண்ணிய ஆத்மா பிறக்க போகுது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம கிராமத்துல கூட சொல்லுவாங்க, பெண்மணிகள் வந்து கர்ப்பமா இருக்கும்போது அவங்க கனவுல பெரிய பெரிய நாகங்கள் வந்துச்சுன்னா ஆண் குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு பாட்டிமார்கள்லாம் சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு siddargal, மகான்கள், யோகிகளோட தரிசனங்கள் கிடைக்கும். இதுவரைக்கும் அந்த யோகிகளை நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. சிரித்த முகத்தோட உபதேசங்கள் கொடுப்பாங்க. சிலருக்கு உமியிலேயோ அல்லது மணல்லையோ மந்திரங்களை எழுதி காட்டுவாங்க. இதுல இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்றேன். அந்த சித்தர்களை இந்த பிறவில நீங்க பார்க்காம இருக்கலாம். ஆனா உங்க ஆழ் மனசுல ஏற்கனவே அந்த முகம் பதிஞ்சிருந்ததுனாலதான் உங்களால கனவுல அவங்கள பார்க்க முடிஞ்சது. உளவியலும் அறிவியலும் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க இதுவரை பார்த்திராத ஒரு முகத்தை கனவில் மனதினால் உருவாக்க முடியாது அப்படின்னு சொல்லுது. அதாவது கனவுல நீங்க எந்தெந்த முகத்தை எல்லாம் பாக்குறீங்களோ அந்த முகங்கள் எல்லாம் ஏற்கனவே நீங்க பார்த்த முகங்களா தான் இருக்க முடியும். நீங்க பார்க்காத முகத்தை கனவுல கிரியேட் ஆகவே ஆகாது. இதுதான் சயின்ஸ் சொல்லுது. ஒரு சித்தரையோ யோகியவோ கனவுல நீங்க பாத்தீங்கன்னா அது உங்களுடைய பூர்வ ஜென்ம தொடர்பு. ஒரு முறை ramanashramam த்துல இருந்த ஒரு பக்தைக்கு ஒரு கனவு வந்தது. ஒரு வெள்ளை குதிரை குட்டியா ramanashramam த்துக்குள்ள நுழையுது. கொஞ்சம் கொஞ்சமா அது வளர்ந்து பெரிய குதிரையாகி ரமணர்கிட்ட போய் நின்னு பக்தியோட அவரோட கால்களை நாவால் வருடுது. அடுத்த நாள் இந்த பெண்மணி ரமணர்கிட்ட போய் கேக்குறாங்க, இந்த கனவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு. அப்போ ரமணர் சொல்றாரு, இந்த tiruvannamalai யில அரூபமா எத்தனையோ தேவர்கள் இருக்காங்க. அவங்க அத்தனை பேரும் என்கிட்ட வரும்போது பிச்சைக்கார ரூபம் எடுத்து வந்து வணங்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க கோவிலுக்கு போகும்போதோ அல்லது திருத்தலத்திற்கு போகும்போதோ யாரோ அறிமுகம் இல்லாத சன்னியாசி உங்ககிட்ட காணிக்க கேட்டிருக்கலாம், அல்லது பிச்சை கேட்டிருக்கலாம், அல்லது குறிப்பிட்ட ஒரு சுப தினத்துல இதுவரை நீங்கள் பார்த்தெரியாத ஒரு சன்னியாசி உங்க வீட்டு வாசலுக்கு வந்து குறி சொல்வதோடு உங்ககிட்ட பிச்சையும் கேட்டிருக்கலாம். அவங்க எல்லாருமே உங்களுடைய குல தெய்வமாகவோ குருமாராகவோ முனிவராகவோ இருக்க வாய்ப்பு அதிகம். உங்க புண்ணிய பலனுக்கும் தவத்திற்கும் ஏற்றவாறு சில நேரங்களில் இப்படி மாறு வேடம் பூண்டு உங்களுடைய கர்ம வினையை தீர்ப்பதற்காக உங்களிடம் வருவாங்க. ஒரு முறை sri annai அவர்கள் தன் அறைக்கு வெளியே நின்றிருந்தார். அப்போது தனது உதவியாளரை அழைத்து அறைக்குள்ளிருந்து ஒரு பொருளை எடுத்து வர சொன்னார். அந்த உதவியாளர் எடுத்து கொடுத்தவனே, அறையில் அந்த பொருள் இருந்துச்சு, வேற யாரும் இல்ல, அறை காலியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லவும் அன்னை சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, அந்த அறையில யாரும் நிற்க கூட இடமில்லாத அளவுக்கு நிறைய பேர் அங்க நின்னுகிட்டு இருக்காங்க, உனக்கு தெரியாது அப்படின்னு அன்னை சொன்னாங்க. அப்புறம் அவங்களே விளக்குனாங்க, அவங்களுடைய பக்தர்கள் யாரெல்லாம் மரணம் அடைகிறாங்களோ அவங்க எல்லாருமே அன்னையை தேடி வந்துருவாங்களாம். அதுக்கடுத்து அவங்களுக்கு விமோச்சனம் வேணும், அவங்களுக்கு வந்து நற்கதி வேணும், நல்ல உலகங்களை அடையணும் அப்படின்னு வேண்டுகோளோடு பக்தர்கள் இறந்த பின்னாடி கூட அன்னையை தேடி வந்துருவாங்களாம். அவங்க எல்லாரையும் கோழி முட்டையை அடை காப்பது போல நான் காத்துக்கிட்டு வர்றேன் அப்படின்னு அன்னை சொன்னாங்க. புத்தர் தனது இறுதி கைவல்ய தினத்தன்று தனது சீடர்களை விலகி நிற்க சொன்னார். ஏன், எதுக்காக அப்படின்னு ஒரு சீடர் கேட்டபோது புத்தர் சொன்னாரு, இந்த உலகத்தில் அரிதினும் அரிதாக தோன்றக்கூடிய ஒரு ததாகதரை பார்ப்பதற்காக வானவீதி எங்கும் எள் விழுந்தால் கூட எடுக்க இடமில்லாதபடி எத்தனையோ தேவர்கள் நிற்கிறார்கள். அவர்களுடைய பார்வையை மறைக்க வேண்டாம், விலகி நில்லுங்கள் அப்படின்னாரு புத்தர். இவைகளிலிருந்து நம்மை சுற்றி சூட்சுமமா சக்திகள் எப்போதும் நிறைந்து இருக்கு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்க முடியும். அப்புறம் நமக்கு வாக்கு பலிதம் கிடைக்கும். நாம ஏதாவது ஒரு சொன்னோம்னா அதை அப்படியே பளிச்சிரும். அதனாலதான் நிறைய யோகிகள், மகான்கள், சித்தர்கள்லாம் மௌன நிலையிலே இருப்பாங்க. அவங்க ஒரு சொல் சொன்னாலோ ஏதாவது ஒரு விஷயத்தை அழுத்தி சொன்னாலோ இந்த பிரபஞ்சம் உடனே கேட்கும், அது பலிக்கும். அதனாலதான் உத்தமர்கள் பொய் கூட சொல்லக்கூடாதும்பாங்க. அவங்க ஒரு பொய் சொன்னா கூட அந்த பொய் கூட அப்படியே பளிச்சிரும். அப்புறம் நீங்க ஒரு சித்தரோட ஜீவ சமாதிக்கு போயிட்டு வந்த பின்பு கூட, அல்லது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்த பின்பு கூட உங்களை சுற்றி ஒரு ஜவ்வாது வாசனையோ சுகந்தமான ஒரு நறுமணமோ வீசிக்கிட்டே இருக்கும். அதற்கு காரணம் அந்த சித்தரோட பூரணமான ஆசி உங்களை சுத்தி எப்பவும் இருக்குங்கிறது தான். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க ஒரு குறிப்பிட்ட கோவிலுக்கோ அல்லது முக்கியமான ஒரு பிரார்த்தனையவோ நிறைவேற்றிட்டு வருவீங்க. வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சோதனைகள் ரொம்ப அதிகமாகும், அதிகமான கஷ்டங்கள் வரும். என்னடா இது, கோவிலுக்கு போனோம், வேண்டிக்கிட்டோம், இதெல்லாம் நடத்திட்டு வந்தோம், girivalam போனோம், பாத யாத்திரை போனோம், போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு கஷ்டம் வருது, அடிமேல அடி விழுகுதுன்னு கலங்கி போவோம். உண்மை என்னன்னா அந்த மாதிரி நேரத்துல உங்களுடைய கர்ம வினைகள் ரொம்ப வேகமா முடுக்கி விடப்பட்டு அதை சீக்கிரம் கழிக்கணும்னு இறைவன் விரும்புவாரு. அந்த மாதிரி நேரத்துல நீங்க எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்களோ அது சம்பந்தமான இன்னொரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த சைக்கிள் சீக்கிரமா பூர்த்தியாகும். உதாரணத்துக்கு tiruvannamalai girivalam போயிட்டு வர்றீங்க, போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள் முடுக்கி விடப்படுது அப்படின்னா உடனே அவரோட பையன் முருகப்பெருமானோட திருச்செந்தூருக்கோ பழனிக்கோ சென்று வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த சைக்கிள் சீக்கிரமா சால்வ் ஆகும். அப்புறம் அடுத்தது உங்களை கைராசிக்காரங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. யாரெல்லாம் தொட்டது துலங்குது, அவங்க கண் பட்ட இடமெல்லாம் பூ மலருது, இந்த மாதிரி எல்லாம் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க கிட்டேயெல்லாம் தெய்வ அருள் பூரணமா இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சில எண்களை அடிக்கடி பார்ப்பீங்க. பதினொன்னு பதினொன்னு, பன்னெண்டு பன்னெண்டு, இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு, பதினஞ்சு பதினஞ்சு, triple one, triple three, triple two, இந்த மாதிரி குறிப்பிட்ட சில எண்களை அடிக்கடி நீங்க பார்க்க வேண்டியது இருக்கும். அதன் மூலமா தெய்வ சக்தி உங்களுக்கு சில குறிப்புகளை உணர்த்தும். ஏதோ ஒரு விஷயத்துக்காக பதிலை எதிர்பார்த்து மனசுல போட்டு உழப்பிக்கிட்டே இருப்பீங்க. நீங்க வெளியில நடந்து போகும்போது பக்கத்துல யாரோ பலமா அதை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு எந்த பதில் வேணுமோ அந்த பதிலுக்கான வார்த்தையை அவர் உரக்க உங்க காதுல விழுகிற மாதிரி சொல்லுவாரு. பேருந்துல போகும்போது யாரோ ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு தேவையான விடையை கொடுப்பதாக இருக்கும். வீட்டுக்கு வந்து டிவியை போடுவீங்க. அந்த டிவியில உங்களுக்கு சம்பந்தமான விடையை அளிக்கக்கூடிய ஏதாவது ஒரு காட்சியோ வசனமோ சொல்லப்பட்டிருக்கும். புத்தகத்தை எடுப்பீங்க. அந்த புத்தகத்துல உங்களை மாதிரியே சூழ்நிலையை எதிர்கொண்டிருக்கிற ஒரு கதாபாத்திரம் இருக்கும். அந்த கதாபாத்திரத்துக்கு ஒருத்தர் உபதேசம் பண்ற மாதிரி ஒரு காட்சி வரும். அது உங்களுக்கே சொல்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நடக்குது அப்படின்னா தெய்வ சக்தி உங்களோடு தொடர்பு கொண்டு உங்களுக்கு உபதேசங்களை மறைமுகமாக செய்திகளை சொல்லுதுன்னு அர்த்தம். எத்தனையோ பேர் ரமணரை நினைச்சாலே என் கண்ணுல தண்ணி வருது, ராமகிருஷ்ண பரமஹம்சரை பத்தி படிக்கும் போதே என் கண்ணுல அழுகையா வருது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட எத்தனையோ பதிவுகள்ல நிறைய நல்லுள்ளங்கள் ரமணரை பத்தி இந்த பதிவுகளை கேட்கும் போது என் கண்ணுல தண்ணி ஆறா ஊத்துது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. யார் இறைவனை நினைத்து அவர் பெயரை கேட்ட மாத்திரத்தில் கண்ணீர் கண்களில் ததும்புகிறதோ அவனுக்கு அதுவே கடைசி பிறவி அப்படின்னு ramakrishna paramahamsa சொல்றாரு. எனக்கு இந்த பிரபஞ்சத்தோட செய்தி எதுவும் கிடைக்கலையே, என்கிட்ட எதுவும் பேசலையேன்னு யாராவது சொல்லலாம். அவங்களுக்கெல்லாம் ரமணர் சொல்றாரு, அருள்மழை எப்போதும் பொழிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு, நீங்க பாத்திரத்தை நேரா வைங்க அப்படின்னு சொல்லுவாரு. ரேடியோவை சரியா டியூன் பண்ணும்போது ஒரு பாடல் கேட்கும், சரியா டியூன் பண்ணலைன்னா அந்த பாட்டு கேட்காது. நம்மளை சுத்தி பிரபஞ்சத்துல ஏற்கனவே அந்த பாட்டு இருக்கு. இந்த உடம்புங்கிற ரேடியோவை சரியா டியூன் பண்ணா இந்த பிரபஞ்சம் இசைக்கிற இசைய நாம கேட்கலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம்.